கடை நல்லா சூப்பரா இருக்கே. நல்ல கலர் கலரா கண்ணுக்கு குளிர்ச்சி அழகா வச்சிருக்காங்களே. ஐஸும் நல்லா இருக்கும் போல. அடியே கடை ரொம்ப பெருசா இருக்கே, துட்டு ரொம்ப சொல்லுவானுங்க போல. ஏக்கா எவ்வளவு துட்டா இருந்தா என்ன, நம்மளா கொடுக்க போறோம்? அவர் தானே கொடுக்க போறாரு. அவர் கொடுப்பாரு, நம்ம நல்லா தின்னுட்டு போவோம். ஐயோ அப்படிலாம் செய்யக்கூடாதுடி, நம்ம தின்னதுக்கு நம்ம கொடுத்துருவோம். பாவம் அவர் எவ்வளவுதான் கொடுப்பாரு. சீ, கொஞ்சம் கூட பொழைக்க தெரியாத ஆளா இருக்கீங்க. இப்படி இருந்தா எப்படி முன்னேற? நாளை நல்ல திம்பம்பா.
என்ன எல்லாரும் நின்னுக்கிட்டே இருக்கீங்க? நெட்டம்மா எல்லாரையும் உள்ள கூட்டிட்டு போ.
ஆமா ஆமா, சீக்கிரம் வாங்க, வெயிட் பண்ண முடியல, சீக்கிரம் உள்ள போவோம்.
ஏக்கா எல்லாரும் வாங்கக்கா.
ஏ சூப்பர் சூப்பர், கடை ஃபுல்லா ஏசி, நல்லா குளு குளுன்னு காத்து வருது. எப்பா உள்ள நுழைஞ்சோடனே இப்படி வாட வரைக்கே குளிர் கிடுகிடுன்னு நடுங்குது. ஒரு போர்வை எதுவும் தருவானுங்களா? வெளியே வெயில் வந்தா வெயில் கொளுத்துது, உள்ள வந்தா இப்படி நடுங்குதே, எனக்கு போர்வை இல்லாம இருக்க முடியாதே. சரி சேலையவாது இழுத்து மூடிக்கிடுறேன். ஐ ஜாலி, சேர் எவ்வளவு உயரமா இருக்கு.
எட்டி சிம்ரன், இந்த சேர் நல்லா சுத்துது, உட்காந்து நம்ம சுத்தி சுத்தி விளையாடுவோமா?
ஆ சரி சரி, ஜாலியா இருக்கு ஜாலியா இருக்கு.
நெட்டம்மா இறங்கு, எல்லாரையும் கூட்டிட்டு வந்துட்டு சின்ன பிள்ளை மாதிரி விளையாண்டுக்கிட்டு இருக்க. அங்க நிறைய சேர் கிடக்கு பாரு, போய் அங்க போய் உட்காரு.
ராமு, இந்த சேரே நல்லா தானே இருக்கு, இங்கேயே உட்காந்து சாப்பிடுவோம். நல்லா சுத்தி சுத்தி விளாண்டுக்கிட்டே சாப்பிடலாம். சுத்த ஜாலியா இருக்கு, ராட்டினம் மாதிரி இருக்கு தெரியுமா?
என்ன நெட்டம்மா இதெல்லாம்? நீ ஒல்லியா இருக்க, ஏறி உட்காந்துட்ட. பாவம் லட்சுமி அக்கால என்ன செய்வாங்க? ஏற்கனவே இங்க ரெண்டு சேர் தான் கிடக்கு. நீங்க ரெண்டு பேரும் உட்காந்துட்டீங்கன்னா மத்தவங்க எல்லாம் கூட சேர்ந்து உட்கார வேண்டாமா? எல்லாரும் ஒன்னா சேர்ந்து வந்தது ஒன்னா சாப்பிடத்தானே. அங்க பாரு நிறைய சேர் இருக்கு, அங்க போய் உட்காருங்க.
இறங்கியாச்சு, போதுமா?
போ, அங்க நிறைய சேர் இருக்கு பாரு, அங்க போய் உட்காருங்க எல்லாரும்.
ஏட்டி சிம்ரன், நீ மட்டும் என்ன மேலே உட்காந்துக்கிட்டு இருக்க? வா, நீயும் எங்க கூட வந்து உட்காரு.
முடியாது, நான் இங்கே தான் இருப்பேன்.
அப்படின்னா நீங்க சும்மா உட்காந்துக்கிட்டு இரு, உனக்கு ஒரு ஐஸும் கிடையாது. நாங்கள் அங்கே உட்காந்து நல்லா திங்க போறோம்.
இல்ல இல்ல, நானும் வாரேன். ஒழுங்கா இறங்கி வா. ராமோனே, அந்த பச்சை கலர்ல சுத்தி சுத்தி லாலிபாப் மாதிரி ஒரு ஐஸ்கிரீம் இருக்குல்ல, அது எனக்கு வேணும்.
எனக்கும் வேணும்.
முதல்ல போய் உட்காருங்க, அப்புறம் வாங்கி தாரேன்.
வாங்க வாங்க எல்லாரும் வாங்க. லட்சுமி என்கோ இன்னைக்கு ஐஸ்கிரீம் சாப்பிட போகுது.
செல்லக்குட்டி, என்னம்மா மூஞ்சி ஒரு மாதிரி தொங்கி போச்சு, என்ன? இழிச்சக்கா, இங்க நிறைய ஐஸ் இருக்குல்ல, எந்த ஐஸ் திங்கனே தெரியல, ஒரே குழப்பமா இருக்கு. அதான் யோசிச்சுக்கிட்டே இருக்கேன், என்ன செய்யலாம் எதை திங்கலான்னு. அவ்வளவுதானே டீ, அதுக்கெல்லாம் போய் எதுக்கு யோசிச்சுக்கிட்டு இருக்க? ஒரு குச்சி ஐஸ் வாங்கி தின்னுட்டு போ. என்னது குச்சி ஐஸா? ஒரு குச்சி ஐஸ் திங்கவா இவ்வளவு தூரம் வந்திருக்கேன்? நான் இன்னைக்கு திங்கிற தீனியில கடைக்காரனே தெரிச்சு ஓட போறான் பாருங்க. போற போக்க பார்த்தா இவளுக்கு ஐஸ்கிரீம் திங்கிறதுக்கு ராமு தம்பி பர்சனல் லோன் போடணும் போல. அடியே கடைக்காரன் ஓடுனா பரவாயில்ல, ராமு தம்பி ஓடிட போறாரு. அவர் ஓடிட்டா யாரு பில்லு கொடுப்பா? பேசாம வாடி, குடுக்கறத தின்னுட்டு போவோம்.
எப்பா தம்பி, நாங்க ஒரு 6 பேர் வந்திருக்கோம். அந்த டேபிள்ல வரிசையா உட்காந்துருக்கோம் பாரு, அங்க வந்து ஒரு 6 ஐஸ் கொண்டு வந்து தாரியா? ஆ சரிங்க சார், கொண்டு வந்து தாரேன். என்ன ஐஸ் வேணும்? எப்ப என்ன ஐஸ்னாலும் பரவாயில்ல, விலை குறைஞ்சதா கொண்டு வா. இந்த அப்படியே எங்களுக்குள்ள ஒரு பச்சை கலர்ல லாலிபாப் மாதிரி சுத்தி சுத்தி ஒரு ஐஸ் வச்சிருக்கல, இதுல 2 மட்டும் கொண்டு வந்து கொடுத்துரு. என்ன அது ஐஸ் இல்லைண்ணே, பிளாஸ்டிக்ல செஞ்சது, சும்மா டிஸ்பிளேக்காக வச்சிருக்கோம். அப்படியாப்பா, சரி, இருக்கிறத கொண்டு வந்து கொடு. ரொம்ப விலைக்கெல்லாம் கொண்டு வந்துடாதப்பா, நிறைய பேர் வந்திருக்காங்க, கொஞ்சம் விலை குறையாவே கொண்டு வா. ஆ சரிங்கண்ணே, நான் கொண்டு வரேன். இன்னைக்கு என்னெல்லாம் பாடுபட போறேனோ தெரியலையே. இந்த நெட்டம்மா ஏன் சொன்ன பேச்ச கேட்காம இப்படி எல்லாரையும் கூட்டு வந்துட்டாளே.
இளிச்சக்கா, அவங்க ரெண்டு பேரும் சோடியா அங்க உட்காந்துக்கிடட்டும், நம்ம எல்லாரும் இங்கே உட்காந்துக்கிடுவோம்ல. சரி லட்சுமி, நம்ம இங்கனே உட்காந்துக்கிடுவோம். நம்ம இவளுக்கு கூட உட்காரக்கூடாது. இங்கே உட்கார்ந்தோம்னா இதை திங்காத அதை திங்காத, குறைஞ்ச விலைக்கு தின்னு, ஐயோ இது விலை கூட அது விலை கூடன்னு என்னத்தையாவது ஒன்று சொல்லிக்கிட்டே கிடப்பாளுக. நம்ம Neduvaali கூட போய் உட்காந்துக்கிடணும். அவ தான் நல்ல திம்பா, பேய் தீனி திம்பா. அவ திங்கும் போது நம்மளும் சேர்ந்து அவ கூட எல்லாத்தையும் வாங்கி தின்றலாம்.
ஏக்கா என்ன எல்லாரும் பார்த்துக்கிட்டே நின்னுகிட்டு இருக்கீங்க? போய் உட்காருங்கக்கா.
எப்பா வந்து உட்கார்ந்து எவ்வளவு நேரம் ஆகுது, இன்னும் ஐஸ் வந்த பாடு இல்லையே. நம்ம ஊர்ல என்ன ஒரே ஒரு ஆள் வண்டியை தள்ளிக்கிட்டு வருவாரு, ஐஸ் ஐஸ்னு வித்துக்கிட்டு வருவாரு, கேட்ட உடனே எடுத்து கொடுத்துருவாரு, நம்மளும் உடனே தின்றலாம். இவனுங்க நல்ல பெரிய கடையை கட்டி வச்சிருக்கானுங்க, கடை பூரா ஏசி போட்டு வச்சிருக்கானுங்க, நல்ல கொள்ளையடிக்கானுங்க, துட்டு மட்டும் தான் வாங்குறானுங்க. ஐஸ் வர நேரம் ஆகுது, இனிமேதான் செஞ்சு கொண்டு வருவானுங்களோ. ஆமாட்டி, கடையை பெருசா கட்டி வச்சிருப்பானுங்க, நல்லா ஏசி போடுவானுங்க, விலையும் அதிகமா சொல்லுவானுங்க. எதுக்குன்னா அந்த ஏசிக்கு கடை வாடகைக்கெல்லாம் சேர்த்து நம்ம தானே வாங்குவானுங்க. அவனா சொந்த காசு போட்டு கொடுப்பான், எல்லாத்துக்கும் சேர்த்து ஐஸ்ல அதிகமா விலைய வச்சு விற்பானுங்க. ஆமா இளிச்சக்கா, நீங்க சொல்றது சரிதான். நம்மள இந்த 10 ரூபாய்க்கு பால் ஐஸ், சேமியா ஐஸ், குச்சி ஐஸ் எல்லாம் வாங்கி திம்போம் சின்ன பிள்ளையில. அது கூட 10 ரூபா கிடையாது, 50 பைசா தான் ஒரு ஐஸ். நல்ல சேமியாலாம் போட்டு 2 கலர் போட்டு இருக்கும், ஒரு ஆரஞ்சு கலரு, மேல மஞ்சள் கலரு, இல்லைன்னா சிவப்பு கலரு, அது மாதிரி கலந்து இருக்கும். அது என்ன டேஸ்டா இருக்கும். இப்பெல்லாம் அது மாதிரி ஐஸே கிடைக்க மாட்டேக்கா. அது என்ன ஐஸ்? எனக்கும் வேணும். அடியே, நாங்க சின்ன பிள்ளையா இருக்கும்போது அதெல்லாம் வித்துது, இப்போ எங்க விக்கி? இப்பெல்லாம் அது கிடையாது டி. இப்போ என்னன்னா அந்த சாக்கோ பார்னு என்னத்தையோ கொண்டு வந்து விற்காங்க, இல்லைன்னா கோன் ஐஸ், குச்சி ஐஸ், அவ்வளவுதான். இப்பெல்லாம் அந்த ஐஸ் எல்லாம் கிடையாது.
ஐ ஐஸ் வந்துட்டு, ஐஸ் வந்துட்டு.
என்ன சாப்பிட்டுட்டு வேற ஏதாட்டும் வேணா கேளுங்கண்ணே. ஆ சரி தம்பி, வேற ஏதாட்டும் வேணா கேட்கும்.
M M M M M M M M ice சூப்பரா இருக்கு. M M M M M M M. எம்மா என்ன குளு குளுன்னு இருக்கு, தொண்டையெல்லாம் அப்படியே குளிருதே, சில்லுன்னு இருக்கு, நல்லா இருக்கே. அடியாத்தி, எத்தா தண்டி டம்ளர்ல ஐஸ் கொடுத்துருக்கானுங்க, நல்ல பெருசா அழகா இருக்கே, கண்ணாடி டம்ளரால இருக்கு. என்ன செய்ய, ஒரு 2 டம்ளர் ஆட்டையை போட்டு போயிருவோமா? போனா வீட்டில் போய் காப்பி குடிக்க நல்லா இருக்கும். ஒன்று எடுத்துட்டு போனோம்னா நம்ம மட்டும் குடிப்போம், பிறகு அத்தை எனக்கு மட்டும் கண்ணாடி டம்ளர்ல தர மாட்டேக்க, உனக்கு மட்டும் விவரமா வாங்கி வச்சுக்கிட்டியோ அப்படின்னு கேட்பாங்க. அதனால நம்ம 2 எடுத்துட்டு போனா வசதியா இருக்கும். ஒன்று நம்ம குடிச்சுக்கிடலாம், ஒன்று அத்தைக்கு கொடுத்துடலாம். அப்போ 2 டம்ளரை போகும்போது தெரியாம ஆட்டையை போட்டு போயிடணும்.
மாலாக்கா என்ன தனியா பேசிக்கிட்டு இருக்கீங்க? ஐஸ் நல்லா இல்லையோ?
அதெல்லாம் இல்லட்டி, ஐஸ் நல்லா பெரிய டம்ளர்ல இருக்கே, எப்படி திங்கன்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கேன்.
ஏக்கா, நீங்க யோசிச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா ஐஸ் உருகி போயிருங்கக்கா. டக்குன்னு சாப்பிடுங்க.
ஆ சரி தம்பி, சாப்பிடுதேன். ராமண்ணே, நான் கேட்ட அந்த லாலிபாப் ஐஸ்கிரீம் எங்க?
ஏம்மா, அது ஐஸ்கிரீமே இல்லையாம்மா, பிளாஸ்டிக்ல டிஸ்பிளேக்கு செஞ்சு வச்சிருக்காங்களாம். அதனால அது தரமாட்டேன்ட்டான்.
அப்படியா? சரி விடுங்க. எனக்கு ஒரு ஐஸ் காணாது ராமண்ணே, எனக்கு வேற ஐஸ் கொண்டு வர சொல்லுங்க.
ஆட்டோமா வாங்கிக்கோ. எப்பா தம்பி, கொஞ்சம் வாயேன். அண்ணன் சொல்லுங்கண்ணே. தம்பி, அந்த குதிரைவால் போட்டு ஒரு பிள்ளை உட்காந்துருக்குல்ல, அந்த பிள்ளைக்கு என்ன ஐஸ் வேணும்னு கேட்டு கொடுத்துருப்பா. ஆ சரிண்ணே, நான் கொடுக்கேன்.
ராமு, எனக்கும் இன்னொரு ஐஸ் வேணும், ஒன்று காணாது.
முதல்ல இதை சாப்பிட்டு முடி நெட்டம்மா, வாங்கி தாரேன். பாப்பா, உனக்கு என்ன ஐஸ் வேணும்னு சொல்லு, அண்ணன் கொண்டு வரேன்.
என்ன சின்ன டம்ளர்ல எல்லாம் கொண்டு வராதீங்க, நல்ல பெரிய கிண்ணத்துல நிறைய ஐஸ் அள்ளி போட்டு கொண்டு வாங்க. கலர் கலரா இருக்கணும், நல்ல உருண்டை உருண்டையா நிறைய போட்டு கொண்டு வாங்க. உங்ககிட்ட இந்த பக்கெட் ஐஸ் எல்லாம் ஒண்ணும் இல்லையோ?
இருக்கு பாப்பா, எங்க கடையில எல்லாமே இருக்கு.
அப்புறம் எதுக்கு கஞ்சத்தனமா இதை போய் கொண்டு வந்திருக்கீங்க? அந்த பக்கெட் ஐஸ், கலர் கலரா இருக்கிற ஐஸ், எல்லா ஐஸையும் கொண்டு வாங்க. எல்லா ஃபிளேவரும் அதுல இருக்கணும்.
ஆ சரி பாப்பா, கொண்டு வரேன். இன்னைக்கு நம்மளுக்கு நல்ல வேட்டை தான்.
ஏம்மா சிம்ரனு, அவங்க நம்மளை கூட்டிட்டு வந்ததே பெரிய விஷயம். செலவு இழுத்து விட்றாதம்மா, கொஞ்சமா தின்னு. வேணும் வேணும் வேணும், எனக்கு நிறைய ஐஸ் வேணும். மம்மி, இவங்க எனக்கு ஒரு ஐஸ் கூட வாங்கி கொடுக்க மாட்டேங்காங்க, என்னைய கொடுமைப்படுத்துறாங்க. அடியே, கூட்டிட்டு வந்தது தப்புன்னு நினைக்கிற மாதிரி பண்ணிடாதடி, மானத்தை வாங்காத, குடுக்கறது தின்னுட்டு போ. முடியாது முடியாது, இங்க ஐஸ் நல்லா இருக்கு, எனக்கு நிறைய ஐஸ் வேணும், நான் திங்காம போக மாட்டேன். என் வேலையை நான் பார்க்க, உங்க வேலையை நீங்க பாருங்க, உங்களுக்கு என்ன பிரச்சனை? மத்த நேரம்லாம் நல்லா இருக்கா, சோத்தை பத்தி பேசணும்னு இந்த பிள்ளைக்கு பேய் பிடிச்சிருதுமா.
எம்மாடி, இந்த பிள்ளை என்ன பக்கெட் ஐஸு கலர் கலரா ஐஸுன்னு ஏகப்பட்டது கேக்கா. ஒரு ஐஸு தானே வாங்க சொன்னேன், இத்தனை கேட்டானா நான் எப்படி துட்டு கொடுக்க?
M M M M M M M. யாத்தே, நல்ல குளு குளுன்னு இருக்கே, சூப்பரா இருக்கே ஐஸு. நம்ம ஊருக்காரன ஒரு குச்சியில ஒன்று சுத்தி தருவானே, நல்லாவே இருக்காது அது, உப்பு தண்ணியில செய்வான் போல. இது நல்ல ருசியா இருக்கே, வெறும் பால்ல செஞ்சிருக்காங்க, என்ன டேஸ்டா இருக்கு, தொண்டைக்குள்ள வழுக்கிக்கிட்டுல போகுது. ஐ ஐஸு ஐஸு, டப்பா நிறைய ஐஸு. எம்மா எத்தான் தண்டி டப்பா, நான் இதெல்லாம் பார்த்ததே இல்லையே. இக்கா என்னக்கா வாளிலெல்லாம் ஐஸ் விக்காக்கும், நம்ம இவ்வளவு நாளா பார்த்ததே இல்ல, நம்மளுக்கு இதெல்லாம் தெரியாமல இருந்திருக்கு, இப்படி எல்லாமா இருக்கு ஐஸ்? ஆமா ஆமா, இதெல்லாம் இருக்கு, மம்மி எனக்கு வாங்கி கொடுத்துருக்காங்க.
நெட்டம்மா, என்ன நீயும் அவள மாதிரி இவ்வளவு பெரிய ஐஸ் வாங்கி வச்சிருக்க?
ராமு, அங்க பாருங்க, அவ 3 டப்பா நிறைய பெரிய பெரிய டப்பால வாங்கி வச்சிருக்கா. நான் ஒரே ஒரு ஐஸ் வாங்கினாலும் எப்படி நச்சுன்னு வாங்கியிருக்கேன்னு பாத்தீங்களா?
அடியே என்னடி இது, ஐஸ்கிரீமா என்னது? பார்க்கவே நல்லா இருக்கே, பஞ்சு மிட்டாயெல்லாம் உள்ள வச்சிருக்காங்க, சாக்லேட் எல்லாம் வச்சிருக்காங்க, சூப்பரா இருக்குடி, எனக்கு கொஞ்சம் தாயே. என்னது சாக்லேட்டா? எனக்கு தரல.
ஏட்டி சிம்ரனு, நீ தானே வாளியில் ஐஸு டப்பால ஐஸுன்னு, அதனால தான் உனக்கு அதை கொடுத்துருக்காங்க. நான் நல்லா இருக்கிறதுலே அழகான காஸ்ட்லியான ஐஸ் வேணும்னு கேட்டேன், அதனால எனக்கு இது கொடுத்தாங்க.
எம்மா என்ன தீனி திங்கழுக, எப்படித்தான் உடம்புக்குள்ள போகுதம்மா. நம்மளுக்கெல்லாம் ஒரு ஐஸுக்கு மேல தொண்டையில இறங்க மடைக்க, அதுக்கு மேல தின்ன சளி பிடிச்சி 4 நாளைக்கு தொண்டை கட்டிக்கிட்டு இருமிக்கிட்டு அலையணும். இவளுகளுக்கு எப்படித்தான் உடம்புல சேருதம்மா. லட்சுமி ஆண்டி, உங்களுக்கு வயசாயிட்டுல, அதான் அப்படி இருக்கு. நாங்களாம் சின்ன பிள்ளைங்கல்ல, அதை எது சாப்பிட்டாலும் உடம்புல சேர்ந்துக்கிடுது. பாத்தீங்களா இளிச்சக்கா, நம்மளுக்கு வயசாயிட்டுன்னு சொல்லி காட்டுறா.
ஏட்டி என்னட்டி வயசாகுது? பிள்ளைகள் ஸ்கூல்ல தானே படிச்சுக்கிட்டு இருக்காங்க. 40 வயசு இருக்குமா? ஆமாக்கா, 38 40க்குள்ளதான் இருக்கும். வேற என்னட்டி, வயசு வயசுன்னு சொல்லிக்கிட்டே அலையாதீங்க. வயசுங்கிறது ஒரு நம்பர் தான். நம்ம வந்து எப்பவுமே இளமையா இருக்கணும். இளமையா இருக்கணும்னா மனசுக்குள்ள இளமையா இருந்தா போதும், நம்ம உடம்பு இளமையா ஆயிரும். நம்ம நல்ல வேலை செய்யணும், சுறுசுறுப்பா இருக்கணும். நல்லா நம்ம வந்து வயசாகலன்னு நினைச்சிட்டு சந்தோஷமா இருக்கணும். சந்தோஷமா இருந்தாலே உடம்புல வயசு ஏறாது, நல்லா ஜாலியா இருக்கலாம். அடியே நெட்டச்சி, எனக்கு கொஞ்சம் ஐஸு தா. என்னைய பார்க்க வச்சு திங்காத, உனக்கு வயிறு வலிக்கும்.
அந்த பக்கம் கொஞ்சோண்டு எடுத்து தின்னுங்க, இங்கிட்டு கையை வைக்க கூடாது. சாக்லேட் பக்கம் கையை வச்சிங்கன்னா மொதல் டெட் பாடி நீங்க தான். அதனால ஐஸை மட்டும் கொஞ்சோண்டு எடுத்து தின்னுங்க.
எனக்கு ஐஸ் வேண்டாம். அந்த மேல பஞ்சு மிட்டாய் இருக்குல்ல, ஊதா கலர் பஞ்சு மிட்டாய், அதை மட்டும் கொஞ்சோண்டு தாயே.
சரி எடுத்துக்கோங்க. ஆனா ரோஸ் கலர் பஞ்சு மிட்டாய் எனக்கு தான், சரியா?
ஆட்டோ ஆட்டோ, ஆளுக்கு பாதி என்ன? M M M M M M M M M. Mango flavour செம டேஸ்டா இருக்கு. நம்ம கொஞ்ச நாளைக்கு இவ கூட இருக்கிறதுக்கு இந்த பாடுபடுதோமே. இவங்க அம்மா பாவம் சின்ன வயசுல இருந்து இவளை எப்படி தான் வளர்த்தாங்களோ தெரியல.
ஏ கடவுளே, இந்த தீனி திங்காளுகளே, இவளுகளை எப்படி நான் வீட்டுல கொண்டு சேர்க்க? எப்பா தம்பி, பில்லு கொண்டு வாப்பா. என்ன மொத்தம் 7000 ஆச்சு. என்னப்பா சொல்ற, 7000மா? ஆமாண்ணே, 7000 ஆச்சு, பில்லு கட்டிருங்க.
என்னது 7000மா? எப்பா தம்பி பில்லு 7000மா ஆச்சு?
ஆமாக்கா, 7000 தான் ஆச்சு.
எப்பா எங்க வீட்டு பாத்ரூம் வாளி உடஞ்சிட்டு பாத்துக்கோ. நான் இந்த ஐஸ்கிரீம் வாளி எடுத்துட்டு போட்டா பார்க்க நல்லா இருக்கு.
ஆ எடுத்துட்டு போங்கக்கா, அதுக்கும் சேர்த்து தான் துட்டு போட்டிருக்கோம், எடுத்துட்டு போங்க, உங்களுக்கு தான்.
அட கொள்ளையில போவான், வாளிக்கும் சேர்த்தா துட்டு போட்டே.
ஆமாக்கா, அப்புறம் வாளி சும்மாவா தர முடியும்?
இப்ப 4 தட்டுல வச்சு கொடுத்துருக்கலாம்ல. உன் கடை பேர் போட்டு அந்த வாளியை கொண்டு போய் நான் எப்படி பாத்ரூம்ல போட? நான் அதுக்கு பதிலா நல்ல கலர் கலரா பூ போட்டு வாளி வாங்கிடுவேனே. துட்டு கொடுத்து எதுக்கு உன் வாளியை நான் வாங்கிட்டு போகணும்?
ஏக்கா என்ன மெண்டல் மாதிரி பேசிக்கிட்டு இருக்கீங்க? வாளியில தராம நான் எப்படி தர முடியும்? தட்டுல வச்சு தர முடியுமா? ஐஸ் உருகிறது. எப்பா இங்க வாப்பா, நான் துட்டு தாரேன்.
என்னம்மா பகல் கொள்ள அடிக்கானுங்க? ஒரு பக்கெட்ல போட்டு கொடுத்துட்டு அதுக்குள்ள துட்டு கேட்கான மாட்டேன். கேட்டா வாளிக்கும் சேர்த்து துட்டு எடுத்துட்டேங்க. அப்ப இவன் இஷ்டத்துக்கு ஒரு வாளி தருவான், அதுக்கு நம்ம துட்டு கொடுக்கணுமோ?
ஏக்கா உங்களுக்கு வேணா நீங்க வீட்டுல இருந்து ஒரு வாளி கொண்டு வந்து ஐஸ் அள்ளி போட்டு கொண்டு போங்கக்கா, சும்மா உயிரை வாங்காதீங்க.
அட கடவுளே, நானா உயிரை வாங்குறேன்.
தம்பி இந்தாப்பா துட்டு. ஆ தேங்க்ஸ்ண்ணே. நெட்டம்மா கிளம்புவோமா?
ஆட்டோ ராமு, சீக்கிரம் போய் வண்டியில இடத்த பிடிக்கணும்.
என்னது இடம் பிடிக்க போறியா?
ஆமா, வரும்போது வந்த மாதிரியே உட்காரணும்ல. பிறகு என்னைய பின்னாடி தள்ளிட்டாங்கன்னா என்ன செய்ய?
எம்மா தாயே, அந்த கதையே வேண்டாம். ரெண்டு ஆட்டோனாலும் பிடிச்சவங்க எல்லாரையும் அனுப்பி விட்டுருவோம், நம்ம ரெண்டு பேரும் வண்டியில போயிருவோம்.
ஐ, ஆட்டோவை பிடிக்க போறீங்க அப்படின்னா நானும் அவங்க கூடயே போயிடுறேன். எனக்கு ஆட்டோவில் போகணுன்னா ரொம்ப பிடிக்கும்.
அப்ப நீ என் கூட வரலையா?
இல்லை இல்லை, நான் ஆட்டோவில் தான் போகிறேன்.
சரி நெட்டம்மா, நீ அப்படின்னா வீட்டுக்கு அவங்க கூட ஆட்டோல போ, நான் ஆபீஸுக்கு போயிட்டு வந்துடுறேன்.
லீவுன்னு சொன்னீரு?
லீவு தான். ஆபீஸ்ல ஒரு முக்கியமான ஃபைலை வச்சுட்டு வந்துட்டேன், அது நாளைக்கு தேவைப்படுது. நான் வீட்டில் உட்காந்து எழுதி கொண்டு போய் கொடுக்கணும். நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமைல வீட்டில் உட்காந்து எழுதி முடிச்சிருவேன். அதனால இப்போ போய் நான் எடுத்துட்டு வந்துடுறேன். சரியா? நீ உங்க கூட பத்திரமா ஆட்டோல போயிரு.
ஆ, ஆட்டோ ஆட்டோ.
ஏக்கா, எல்லாரும் போவோமா? எப்பா, ஆசை தீர ஐஸ் தின்னாச்சி.
இளிச்சக்கா, மறக்காம அந்த வாளியை தூக்கிட்டு வாங்க. அதுக்கும் சேர்த்து துட்டு கொடுத்துருக்கு. தூக்கியாச்சு தூக்கியாச்சு.